ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். எந்த ஷாப்லேருந்து பார்க்க போகிறோம்னு பார்க்குறீங்க? நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய The Chennai Silks இருந்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அழகழகான பட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்தாச்சுங்க. அதுவும் அஃபோர்டபுளான பட்டுங்க. இது வந்து மலபார் பட்டு, சாதாரண பட்டு கிடையாது, மலபார் பட்டு. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க இதில் 1000 1500 இருக்குன்னு. இல்லவே இல்லை, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரைஸ் என்னங்கிறத உங்களுக்கு டேக்கோட நான் காமிக்கிறேன். இதில் நிறைய கலர்ஸ் வந்துருக்குது, கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது, பல்காக கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. சரிங்களா? அப்போ தான் கலெக்ஷன்ஸ் வந்து இறங்குச்சு. நம்ம உடனே வீடியோவும் எடுத்தாச்சு. பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் புக்கிங்கும் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ரேட் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். மலபார் பட்டில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஹந்தி க்ரீனுங்க. 495 ரூபா மட்டும்தாங்க. பார்டரோட சூப்பரான பல்லுவோட நல்ல வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இதில் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய இருக்குதுங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு 1+1 காம்போ ஆஃபரு, எக்கச்சக்கமான ஆர்ட் சில்க்கு எல்லாமே வந்து இருக்குதுங்க. எல்லாமே இந்த வீடியோவில் சஃபுல்லாக தான் காமிக்க போகிறேன். சரிங்களா? இப்போ இந்த மலபார் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, கலர் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு 495 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் மலபார் பட்டுன்னு சொல்லி கேட்டே வந்து வாங்கிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே வந்து கேட்லாக் பேட்டர்ன் தான். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கேட்லாக்கோடு வந்துடும். கலர் சார்ட் வந்து நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமான கலர் சார்ட்டு. இப்போ நீங்கள் வந்து ரெட்டு பார்க்குறீங்க, அதில் வந்து பார்டர் வந்து க்ரீனில் வந்துருக்குதா. இதே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் சாரியாக வரும், உங்களுக்கு ரெட் கலர் பார்டரில் வரும். உங்கள் காம்பினேஷன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே சான்ஸே இல்லைங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கிறதுங்கிறது. யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், அதனால் ஒரு பார்டர் வச்ச மாதிரி கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் மலபார் பட்டு. இது மட்டும் இல்லை, வீடியோ ஃபுல்லாகவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம் இல்லையா, ரெகுலராகவே எல்லாமே உங்களுக்கு நம்ம போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்படியே சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட புக்கிங்கை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க.
இது பாருங்கள், ஃபேன்சி ஆர்ட் சில்க்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 945, உங்களுக்கு 445, 545 அப்படி சொல்லிட்டு எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே 900 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த போச்சம்பள்ளியில் வரும் இல்லையா, அந்த மாதிரியான டிசைன் வந்து இந்த பல்லுலலாம் வந்துருந்துச்சு. நல்லா கிராண்டாக இருக்குங்க. செம்ம கிராண்டாகவே இருந்துச்சு. சரிங்களா? கலர் காம்பினேஷனும் நல்லா இருந்துச்சு. இதில் வந்து எல்லா கலர்ஸுமே நம்ம எதிர்பார்க்க முடியும். நம்ம உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சோம் இல்லையா, அதுலேயே இருக்கக்கூடிய ஒரு மெஹந்தி க்ரீன் தான். இதில் வந்து கலர்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்து வந்துடும். சூப்பராக இருக்குங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எது இல்லைன்னே சொல்ல முடியாதுங்க. கலெக்ஷன்ஸ் வந்து புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம ஷாப்பில் இப்போ வந்து நம்ம 1 மினிட் சாரீஸ் ஒன்று வேர் பண்ணி போட்டிருந்தேன், அது நல்லா இருந்துச்சு. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாவில் ரீல் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். யூடியூப்லேயுமே நம்ம ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். சரிங்களா? நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஆன்டிக் சரின்னு சொல்லுவாங்க இல்லையா, சில்வரில் வரும். எனக்கு ரொம்ப பிடிச்சி ஒரு க்யூட்டான ஒரு சாரீங்க. இது வந்து ஃபேப்ரிக்கும் நம்ம தொடும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. டபுள் சைடாக வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த மாதிரி ஆன்டிக்கில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தான் கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. ஒருத்தவங்களுக்கு அந்த ஆன்டிக் சரி தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டில் தான் இருக்குது. நீங்கள் ஆன்டிக் சரி கலெக்ஷன்ஸ் செப்பரேட்டாக வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அதை தனியாக வீடியோவாகவே போடுறேன். இது பாருங்கள், நல்லா ஒரு பச்சை பயிர் க்ரீனில் நல்லா பர்பிள் கலரில் வந்து பார்டரோட 795 ரூபா ரேஞ்சில் சூப்பரான அந்த வைர ஊசியோட பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. இதெல்லாமே நம்ம Chennai Silks-ஓட ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்ம வந்து இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நிறைய பேர் எனக்கு வந்து இந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் கலெக்ஷன்ஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுறதுனால நம்ம அந்த ரேஞ்சிலேயே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் இப்போ வந்து புது வரவில் நீங்கள் கேட்டதுக்கும் அங்கே கலெக்ஷன்ஸ் வந்ததும் வந்து மேட்ச் ஆகிடுச்சு. அதனால் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் வியூ பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் கட்டாயம் ஆட் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.